ஒரு சின்ன கிராமத்தில் தேவகி பாட்டி அவங்க பையன் மருமக கூட வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க.
ஏன்டா தம்பி, வீட்டில் அரிசி காலியாக போகுதுப்பா. அந்த அரிசி மூட்டை காலியாகிறதுக்குள்ளே புதுசு வாங்கின்னு வந்து போட்டுட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கே கொஞ்சம் வாங்கின்னு வந்து போட்டுடுறியாப்பா?
முக்கியமான விஷயம் ஒன்று பேசுறதுக்கு வந்தேன். நீ வேற அரிசி மூட்டை அந்த மூட்டைன்னு எழுந்துக்காத. நாங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போலான்னு முடிவு பண்ணிருக்கோமா. எனக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சிருக்கு. நாளைக்கே வர சொல்லியிருக்காங்க வேலைக்கு. அதனாலதான் இன்னைக்கே போலான்னு கிளம்பின்னு இருக்கோம்.
என்னப்பா சொல்றீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. இந்த வயசான காலத்துல நான் எப்படிதான் இருக்கிறது தனியா? ரெண்டு பேர் மட்டும் போறீங்களா? நான் இதுக்கப்புறம் என்ன பண்றது சாப்பாட்டுக்கெல்லாம்?
வேணும்னா நீங்களும் வாங்க பட்டணத்துக்கு. பட்டணத்துல போய் எல்லாரும் இருக்கலாம். என்ன வரீங்களா?
இல்லை இல்லை, நான் வரல. ஏதோ கூப்பிடணுமேனு கூப்பிடுறீங்க. நான் உங்க கண்ணுக்கு தொல்லையா இருக்கும் போல. நீங்க போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க எங்க போனாலும்.
அந்த பாட்டியும் உக்காந்து அழுந்துன்னு இருந்தாங்க.
என்ன தேவகி பாட்டியா அழுந்துன்னு உக்காந்து இருக்க? அழவே மாட்டியா நீ? என்னாச்சு திடீர்னு? என்னன்னு கொஞ்சம் சொல்லு. அட போடி நீ வேற. என் பையன் என்ன தனியா விட்டுட்டு அவன் பொண்டாட்டி கூட பட்டணத்துக்கு போயிட்டான்டி. இந்த வயசான காலத்துல நான் என்ன செய்வேன் சொல்லு? ஓஹோ, விட்டுட்டு பட்டணத்துக்கு போயிட்டாங்களா? உனக்கு தேவைதான். எனக்கு பொண்ணு பிறந்திருக்குன்னு சொன்னது என்ன சொன்ன நீ? பொண்ணு பிறந்திருக்கா, பையன் தான் நம்மள காலம் ஃபுல்லா பாத்துக்கும். பையன் பிறந்திருந்தா இருக்குமேன்னு சொன்னல. இப்ப எங்க உன் பையன்? அடி போடி, எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நானே சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன். அதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுடா. என்ன பண்றதுன்னே தெரியலையே. பட்டணத்துக்கு போனா கூட எனக்கெல்லாம் ஒத்து வர்றதே. பாட்டி, நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அந்த மாதிரி செய்யலைன்னா நீ எனக்கு அன்னைக்கு மூளை வறுவல் செஞ்சு கொடுத்த பாத்தியா, அந்த கடை போட்டு பேசாம ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் சாப்பிடலான்னு இருந்துச்சு. எப்படி கேட்கறதுன்னு கம்முன்னு ஆயிட்டேன். நம்ம மணிக்கடையில கம்மி ரேட்டுக்கு மூளை கொடுக்குறான் பாரு, பேசாம அவன்கிட்ட போய் வாங்கின்னு வந்து ஒரு கடையை போட்டுரு. கடை ஓஹோன்னு போகும் நல்லா. இதை விட்டா வேற வழி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்றியோ பண்ணு, இதுக்கப்புறம் உன் இஷ்டம். நான் சொல்றது சொல்லிட்டேன். மூளை எவ்வளோக்கு தரான்னு போய் கேட்டுன்னு வந்துடுறேன் நாளைக்கு. ம், நானும் அது மாதிரி தான் எதனா யோசிச்சு வச்சுன்னு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாளைக்கு தான் எது வேணும் முடிவு பண்ணணும்.
ஒரு ரெண்டு நாள் ஆனதும் அந்த பாட்டியும் மூளை வறுவல் கடை போட்டாங்க.
ஆஹா, என்ன வாசனமா உன் மூளை வறுவல். வாசனையா இவ்வளோ சூப்பரா இருக்கே, அப்போ டேஸ்ட் எவ்வளோ சூப்பரா இருக்கும். எவ்வளோ ஒரு மூளை வறுவல்? எனக்கும் ஒரு பிளேட்டு தாங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பசிக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதே.
ஒரு பிளேட்டு நூறுரூபா தம்பி. தாராளமாக வைக்கிறோம், நல்லா வயிறார சாப்பிடுங்க. போய் அந்த ஸ்டூல் மேலே உக்காருங்க, தரேன்.
அவங்களும் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
ஆஹா, நான் சாப்பிட்டதுலயே இதுதான் பெஸ்டான ஒரு மூளை வறுவல். ரொம்ப சூப்பரா இருந்துச்சுமா. ஆனா இந்த மாதிரி இடத்துல எதுக்கு கடையா போட்டிருக்கீங்க? இங்க வர்றதுக்கே பயமா இருக்கு. ஊர்ல அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போடலாம்ல, இன்னும் கூட்டம் அதிகமா வரும். இங்க கூட்டம் வர்றதும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இங்கெல்லாம் ஆள் நடமாட்டமும் கொஞ்சம் கம்மிதாம்மா, பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. நான் பால் வியாபாரம் தான் பண்றேன். இந்த வழியெல்லாம் நிறைய வந்திருக்கேன்.
ஓ அப்படியா தம்பி, சரி தம்பி. வேற என்ன பண்றது, வேற எதுவும் வழி இல்லையே. அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட போட்டா இங்கேயும் போட்டா அங்கேயும் போட்டான்னு எல்லாரும் சண்டைக்கு வராங்கப்பா. அதனாலதான் நான் இங்க போட்டிருக்கேன். பிடிச்சா வந்து சாப்பிட்டுட்டோம். என் மூளை வறுவல் மேலே எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு, எல்லாரும் வருவாங்க. நேற்று நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லாவே வியாபாரம் ஆச்சு. நம்ம பையன் இருக்கும்போது இந்த தொழில் பண்ணியிருந்தா அவன் போயிருக்க மாட்டான்ல. சரி போட்டோம், இன்னைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கின்னு வருவோம்.
சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கின்னு வரலான்னு அவங்களும் கிளம்பி போனாங்க.
பாத்தீங்களாங்க, அந்த பாட்டி நேற்று கடை வச்சிருக்கு, நல்லா வியாபாரமும் ஆயிருக்கு. நான் தான் அந்த கடை வைக்கிறதுக்கே ஐடியா கொடுத்தேன். இந்தாம்மா மூளை வறுவல், நீ கொடுத்த ஐடியானாலதான் என் கடை நல்லா போச்சு. இந்தாம்மா சாப்பிடுமான்னு கொஞ்சம் கூட தரவே இல்லையாங்க. இந்த கல்லாஞ்ச கடைக்கிட்டெல்லாம் யார் இருக்கிறதுன்னு அந்த பையனும் கிளம்பி போயிட்டு இருக்கான். இப்படி இருந்தா யாரு இருப்பாங்க? இந்த கடையை ஏதாவது நம்ம பண்ணணுங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பொழைக்கவே கூடாது. கொஞ்சமாச்சும் மனசுல ஈரம் இருக்கணும். இந்த அம்மாக்கு சுத்தமா இல்லை.
ஐயோ, நீ ஒன்றும் கவலைப்படாத சரோஜா. நீ கவலைப்பட்டா என்னால தாங்க முடியாதுமா. அந்த கடையை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இந்த பாட்டி கையால செஞ்ச மூளை வறுவலை இன்னிலிருந்து நீ டெய்லியும் சாப்பிட போற. பொறுத்து இருந்து பாரு, இந்த கண்ணை என்ன பண்றேன்னு உனக்கே தெரியும்.
வழக்கம் போல் அந்த பாட்டியும் கடை போட்டாங்க. ஒரு ஒருத்தராக வந்து சாப்பிட்டுட்டு போயின்னு இருந்தாங்க.
ரொம்ப சொத்தானதுமா அந்த மூளை வறுவல் எல்லாம். மாசத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டியாச்சும் சாப்பிடணும். இந்த காலத்து பசங்க எங்க சாப்பிடுதுங்க? சரி இந்தம்மா நூறு ரூபாய், நான் வரேன்.
அந்த பாட்டியும் வியாபாரத்தை பார்த்துன்னு நின்றுன்னு இருந்தாங்க. அப்போது திடீர்னு ஒரு பேய் வந்துச்சு அங்கே.
ம் ஐயோ, யாருப்பா நீ? நீ எப்படிப்பா இங்க வந்த? இங்க இருந்து ஒழுங்கா போ. என்ன இது மூஞ்சி போக்குறதுக்கு பயமா இருக்கே.
ஏய் கிழவி, கத்தாத. கத்தன வாய் மேல குத்திடுவேன். கத்தி ஊரகிற கூப்பிட்டா என்ன பண்ணுவேனே தெரியாது. சீக்கிரம் எனக்கும் ஒரு மூளை வறுவல் கூட சாப்பிடணும்னு போல ஆசையா இருக்கு. நான் இதுக்கப்புறம் டெய்லி வருவேன் இங்க சாப்பிட்றதுக்கு. நான் வரேன்னு தெரிஞ்சு வேற எங்கன்னா கடையை போட்டேன் என்ன பண்ணுவேனே தெரியாது. நான் வர்றதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா? சரி, சீக்கிரமா கொஞ்சம் கூட, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடணும். சீக்கிரம்.
ஒரு ரெண்டு பார்சலும் கூட. நாளைக்கும் நான் வருவேன். ஏதாவது தில்லுமுள்ளு வேலை செய்யணும்னு நினைச்சா அவ்வளோதான். சரியா? சரி, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ, என்ன இந்த பேய் மனுஷங்க சாப்பிட்ற மாதிரி உக்காந்து சாப்பிட்டுட்டு போகுது, மிரட்டிட்டு வேற போகுது. என்ன பண்றதுன்னே தெரியலையே. சரி போனா போட்டோம், ஒரு பிளேட்டும் ரெண்டு பார்சல் தானே கொடுத்து தொலைச்சிடுவோம், வேற என்ன பண்றது?
வழக்கம் போல் அடுத்த நாளும் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கின்னு வரலான்னு போயின்னு இருந்தாங்க.
ஆமா, என்ன இவன் நேற்று அந்த பேய் போட்டுன்னு இருந்துச்சு, அதே ட்ரெஸ்ஸு அதே ஷூவும் இவன் போட்டுன்னு இருக்கான். என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை இவன் தான் நம்ம கிட்ட விளையாடுறானா? இவன் எதுக்கு நம்ம கிட்ட விளையாட போறான் என்னன்னு இன்னைக்கு பார்ப்போம்.
வழக்கம் போல் நைட்டும் கடை போட்டாங்க.
வரட்டும் அந்த பேய், ரெண்டுல ஒன்று பார்த்துட வேண்டியதுதான். உண்டு இல்லைன்னு பண்ணணும் அந்த பேயை இன்னைக்கு. துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓட விடணும். ம் வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணின்னு இருந்தேன். இந்தாங்க மூளை வறுவல், சாப்பிடுங்க உக்காந்துன்னு.
என்ன இன்னைக்கு கேட்காமலே மரியாதைலாம் தானா வருது? கேட்கறதுக்கு முன்னாடியே மூளை வறுவலை தட்டில் போட்டு வச்சிருக்கீங்க. அவ்வளோ பயமா இருக்கும் என்னை பார்த்தா உங்களுக்கு. இதுக்கப்புறம் எப்பயுமே இந்த மரியாதை இருக்கணும் நான் வரும்போதெல்லாம், சரியா? சரி, சீக்கிரமா கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு போகணும்.
அந்த பேயும் அந்த மட்டன் ஃப்ரையை வாங்கி சாப்பிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பேயால் கொஞ்சம் கூட சாப்பிடவே முடியல.
என்னம்மா இது, இன்னைக்கு எவ்வளோ காரமா இருக்கும் மூளை வறுவல்.
ஏதோ காரமா இருக்கா? காரம்லாம் நான் அதிகமா போடுறது இல்லை என் கடையில. உங்க நாக்கு செத்து போயிருக்கா ஒருவேளை?
என்னம்மா என்னையும் ஏமாத்தணும்னு நினைக்கிறியா? இவ்வளோ காரம் போட்டு வச்சுட்டு காரமே இல்லைன்னு சொல்ற. சரி, அந்த பிளேட்டு போனா போது, என் கண்ணு முன்னாடியே ஒரு நாலு பார்சலை கட்டு.
ஏன்டா சரோஜா புருஷனே, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா நீ? சரோஜாவோட புருஷன் தானே நீ? ஒழுங்கா இந்த மாஸ்கை கலட்டுறியா என்னன்றப்ப? அந்த சைடு பாரு, அங்க தூரத்துல ஜனங்கெல்லாம் போயின்னு இருக்காங்க. ஒரு கத்து கத்துனன்னு வச்சுக்கோ, எல்லாரும் வந்துருவாங்க, உன் மானமே போயிடும். அப்புறம் ஊருக்குள்ள தலை காட்டி நடக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா நீயே கலட்டிடு, இல்ல போலீஸ்க்கே சொல்லிடுவேன் நானு. கலட்டு.
ஐயோ, நான் கழட்டிட்டேம்மா, போலீஸ் கிட்டலாம் சொல்லாதம்மா. என்னை மன்னிச்சிடுமா, நான் தெரியாம இந்த மாதிரி செஞ்சுட்டேன். ப்ளீஸ் விட்டுருமா.
உன் பொண்டாட்டி தான் இந்த கடை வைக்கிறதுக்கே எனக்கு ஐடியா கொடுத்தா. ஆனா நீ இந்த பக்கம் இந்த மாதிரி ஃப்ராடு வேலைங்கெல்லாம் பண்ணின்னு இருக்கியா? சொல்லட்டா நான் அவளுக்கு? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருக்க நீ? நாளைக்கே உன் பொண்டாட்டி கிட்ட சொல்றேன் இரு, இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. என்ன பொழப்போ இது.
இந்த மாதிரி பண்ண சொன்னதே என் பொண்டாட்டி தாம்மா. அவ தான் இந்த கடை வைக்கிறதுக்கு ஐடியா கொடுத்தாலாம். ஆனா நீங்க கொஞ்சம் கூட அவளுக்கு சாப்பிட்றதுக்கு ஃப்ரீயா தரவே இல்லையா. அவளால தான் இந்த கடை ஓஹோன்னு போதும். ஆனா நீங்க அதை மறந்துட்டு உங்க பொழப்ப பார்த்துன்னு இருக்கீங்க. ஐடியா கொடுத்தாலே அவளுக்கு என்ன கொடுத்தீங்க? நான் இதுக்கப்புறம் உங்க கடை பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேன். என்னை மன்னிச்சு விட்டுருங்க. நான் இந்த மாதிரி வந்தது என் பொண்டாட்டிக்கு கூட தெரியாதுமா.
நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும் இந்த சீக்ரெட் எல்லாம். நான் சாப்பிட்டதுக்கான எல்லா காசையும் கொடுத்துட்றேம்மா, என்னை மன்னிச்சிடுங்க.
அந்த வண்டியில் மொத்தம் எத்தனை மூளை இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை நல்லா இருந்துச்சானோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.